அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா health &well being, அதை எப்படி நம்ம வந்து அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து T N S E D app வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்தந்த கிளாஸ் டீச்சர்ஸ்க்குரிய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தோன்னே இந்த மாதிரி நாலு பாக்ஸஸ் ஓப்பன் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே health screening, other class screening, resources, health wellness அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ அதர் கிளாஸ் ஸ்க்ரீனிங் அப்படின்னா ஏதாவது ஒரு கிளாஸில் வந்து கேர்ள்ஸஸ் இருக்காங்க அப்படின்னா ஜென்ஸ் ஸ்டாஃப்ஸ் வந்து கிளாஸ் டீச்சராக இருந்தாங்கன்னா அதை அடுத்த லேடிஸ் டீச்சரோட அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருப்பாங்க. இப்போ நான் வந்து டச் பண்ணி பார்க்குறேன். இப்போ எனக்கு கிடையாது. இப்போ வந்து இப்போ நம்ம நம்ம கிளாஸ் போயிடும். ஹெல்த் ஸ்க்ரீனிங்கிற டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே நம்ம கிளாஸ் ஸ்டாண்டர்டோட கொடுத்துருப்பாங்க. டச் பண்ணோடனே இங்கே மேலே பாருங்கள், இந்த மாதிரி மூணு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எத்தனை பேருங்கிறத காட்டிப்பாங்க. ஸ்க்ரீன்டு வந்து நான் எத்தனை பேர், not screened எத்தனை பேருன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் உங்களுக்காக தான் இப்போ not screen பண்ணாமல் வச்சுருக்கேன். இப்போ வியூ ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே இங்கே பாருங்களேன், இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது எல்லாமே நம்ம ஸ்க்ரீன் பண்ணிட்டோன்னு அர்த்தம். அதிலே கொடுத்துருப்பாங்க ஸ்க்ரீன்டுன்னு. இந்த ப்ளூ கலரில் இருக்குல்ல அது வந்து பாய்ஸு, இந்த மெரூன் கலரில் இருக்கிறது வந்து கேர்ள்ஸு. ஸ்க்ரீன் பண்ணியாச்சு. இப்போ ஸ்க்ரீன்டு பண்ணாதவங்களுக்கு பாருங்கள் ஒயிட் கலரில் காட்டும் உங்களுக்கு. இப்போ அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு ஹெல்த் அண்ட் வெல்பீயிங்கில் இவங்க வந்து ஆப்சண்ட்டாக இல்லை ஸ்டார்ட் ஸ்க்ரீனிங் அப்படின்னா அதை நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்களோ எல்லாத்தையுமே டச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டும் கொடுத்துருங்க. இப்போ அடுத்து பாருங்கள், குழந்தையின் தோள்பட்டை அகலத்தை சென்டிமீட்டரில் பதிவு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் தப்பாக கொடுத்தேனே அவங்களே பாருங்களேன், டென் டு ஃபிஃப்டி சென்டிமீட்டருக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ட்டுருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. அந்த ஸ்டூடெண்ட் நம்ம வந்து அளவு எடுத்து வச்சுருப்போம், சரிங்களா? இப்போ இன்னொன்று வந்து பாருங்களேன். இப்போ பாருங்கள், value between five to thirty சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் எத்தனை சென்டிமீட்டரோ அதை கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து வேணுமோ கொடுத்து பாருங்களேன். வேல்யூ பெட்வீன் டுவெண்ட்டி டூ ஹண்ட்ரட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் குழந்தையின் உயரத்தை இங்கே சென்டிமீட்டரில் பதிவு செய்யவும் கொடுத்துருக்காங்க, போட்டிருக்கேன். அதே மாதிரி வெயிட்டு போட்டாச்சு. இது எல்லாமே போட்டோன்னே பிஎம்ஐ வந்து ஆட்டோமேட்டிக்காக அதாவே வந்துடும். நம்ம எல்லாமே எடுத்து வச்சுருப்போம். கொடுத்துட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே இதெல்லாம் எது ஏதாவது இருக்கா அங்கே பாருங்கள். எல்லாத்தையுமே நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரிலாம் எது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் வந்து கொடுங்க. சீல் வடிதா, மேல் உதடு பிளவு இருக்கா இல்லைன்னு கேட்டிருக்காங்க. அவங்களே இல்லை இல்லைன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கொடுங்க. நீங்கள் இந்த மாதவிடாய் காலத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஏதாவது நீங்கள் இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க, ஆம்னா ஆம்னு கொடுங்க. இல்லை வந்து not applicable அப்படின்னா நாட் அப்ளிகபிள்னு கொடுத்துருங்க. சரிங்களா? அவங்களே ஆட்டோமேட்டிக்காக இல்லை இல்லைன்னு தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இது எல்லாத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு இரவில் தூங்க அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறார் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஒரு தடவை நீங்கள் வந்து மருத்துவ சிகிச்சை ஏதாவது இருக்கா, அதாவது மூச்சு வரல ஏதாவது சிரமம் இருக்கா அப்படிங்கிறத அவங்க வந்து கேட்டிருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து சப்மிட்டும் கொடுத்துருங்க. இப்போ அவங்கள பாருங்களேன், நான் காட்டுறேன். இப்போ வந்து க்ரீன் கலரில் மாறிடுச்சு, ஸ்க்ரீன்னு வந்துச்சு. அதே மாதிரி அடுத்தவங்க ஸ்க்ரீன் போட்டுட்டு இது எல்லாமே இல்லை இல்லைன்னு இருக்கும். நெக்ஸ்ட்டும் கொடுத்துருங்க. அவங்களே கொடுத்துருப்பாங்க பத்துலேருந்து ஐம்பதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு. கொடுத்தோன்னா அது பிஎம்ஐ வந்துடும். இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கொடுங்க. சரிங்களா? கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இவங்களுக்கு ஸ்க்ரீன்ட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது இப்போ சப்போஸ் வந்து லாங் ஆப்ஷன்னா லாங் ஆப்ஷன் கொடுத்துருங்க, ஆப்ஷன்னா ஆப்ஷன் சொல்லி கொடுத்துருங்க. இதோட படித்து பார்த்து கொடுங்க. இப்போ எல்லாமே கொடுத்தாச்சு. இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சப்மிட்டும் கொடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாமே க்ரீன் ஆயிடுச்சு. நம்ம ஸ்க்ரீன் பண்ணியாச்சு. நம்ம கொடுத்துட்டு திரும்ப பேக் வந்துருங்க. வந்துட்டு இப்போ பாருங்கள், total students not screen zero, செவன்டீன் வந்து ஸ்க்ரீன்டுன்னு வந்துருச்சு. அவ்வளோதான். நம்ம வந்து இதை வந்து முடிச்சிட்டோம். நம்ம முடிச்சுட்டு பேக் வந்துருங்க. வந்துட்டு இதிலே பாருங்களேன், ஹெல்த் அண்ட் வெல்னஸ்ன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ஹெல்த் அண்ட் வெல்னஸை பற்றி நம்ம ஏதாவது ஒரு அவேர்னஸ் மாதிரி ஏதாவது கொடுத்துருப்போம். அப்படி எந்த டேட்டில் கொடுத்தீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு அந்த டேட்டை வந்து கொடுங்க. இல்லை நாங்கள் ஏழாம் மாதம் நாங்கள் வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்னா டேட்டு எந்த டேட்டில் கொடுக்குறீங்களோ, இது வந்து என்னென்னா மந்த்து, இது இது வந்து டேட்ஸு, தீம், எந்த தீமை பற்றி நீங்கள் ஏதாவது வந்து ஒரு பட்டிமன்றம் மாதிரியோ இல்லைன்னா ஏதாவது ஸ்பீச்சோ ஏதாவது ஒன்று வந்து கொடுத்துருப்போம் நம்ம. அப்போ என்ன தீமை பற்றி நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நீங்கள் வந்து போடுங்க. இது எந்த கிளாஸ் இது பண்ணாங்க போட்டுட்டு செக்ஷன் கொடுத்துருங்க. எவ்வளோ நேரம் நடத்துனீங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் ஒன் ஹவர்னு சொல்லி போட்டுக்கிறேன். நான் ஒன் ஹவர். அடுத்து ஃபைல் அப்லோடுன்னு கேட்டிருக்காங்க. ஏதாவது அவங்க பேசுகிற மாதிரி ஏதாவது ஒரு ஃபைல் வச்சுருப்போம். அந்த ஃபைலை வந்து அப்லோடு பண்ணிடுங்க. அப்லோடு பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா பாருங்கள். அதாவது வந்து enter the time below two ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நீங்கள் டியூரேஷன் கொடுக்கணும். அதுக்கு ஜாஸ்தியாக நம்ம வந்து கொடுத்துடக்கூடாது. ஃபோர் ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்னு டூ ஹவர்ஸ்க்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம வந்து கொடுக்கணும். கேமரா மூலமாகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபைல் அப்லோட் பண்ணோம்னா இந்த ஃபைல் அப்லோடுங்கிற டச் பண்ணிவிட்டு நீங்கள் ஏதாவது நம்ம படம் எடுத்து வச்சுருப்போம் நம்ம இமேஜஸ், அதை வந்து அப்படியே அப்லோட் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் எல்லாத்தையுமே இதை கொடுத்து முடிச்சுட்டு எப்பயும் போல் நீங்கள் லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். இப்போ பாருங்கள், லாக் அவுட் கேட்குது, எஸ்ஸும் கொடுத்துட்டு வெளியே வந்துடலாம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.